போன 2 வீடியோவில் ஜோஹோவை பற்றி அது எப்படி ஃபார்ம் ஆச்சு, எப்படி மத்திய அரசு அதை முனைப்போட கையில் எடுத்திருக்காங்க, செயலாக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கிறதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு உலக அளவில் வளர்ந்து உலகில் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆனத கம்பெனிகள்னு சொல்லக்கூடிய அமெரிக்க கம்பெனிகளான மைக்ரோசாஃப்ட், சிஸ்கோ, அதுக்கப்புறம் அமேசானும் சாஃப்ட்வேர்ல இருக்காங்க, என்ன ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டெஸ்லா, அவங்களும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அப்புறம் இந்த சாட் GPT எல்லாம் இருக்கு, சாம் ஆல்ட், அப்புறம் கூகுள், ஈவன் சுந்தர் பிச்சை. நீங்க சொல்லலாம் சார் சுந்தர் பிச்சை வந்து இந்தியராச்சே தமிழராச்சேனா, அது அடுத்த பிரச்சனை. அவர் ஒர்க் பண்ற கம்பெனி அமெரிக்க கம்பெனி, அவர் அதுக்கு தான் விசுவாசமா இருப்பார் இந்தியாவை விட. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு சிஇஓவா வரணும்னா அவங்கெல்லாம் அமெரிக்க பிரஜையா ஆயிடுவாங்க, ஆல்ரெடி குடியுரிமை பெற்றிருப்பாங்க, சும்மா ஒன்றும் கிடைச்சிடாது அதெல்லாம். அவங்க அதுக்கு தான் விசுவாசம் அதிகமாக இருக்கும் இங்கே விட. அவங்களுக்கு வந்து கம்பெனியினுடைய லாப நோக்கு தான் மெயின் நோக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நாட்டுக்காக உழைக்கிறதெல்லாம் ஸ்ரீதர் வேம்புவோ இல்லை பன்னீர்செல்வம் மதனகோபாலோ இல்லை அஜித் தோவலோ அவங்க மாதிரி தான் செய்வாங்க, புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. சரி, இப்போ அதுக்கு வந்து உலகளாவில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து வராமல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும், இருந்துகிட்டு இருக்கு, ஆரம்பிச்சுட்டாங்கிறது தான். எப்ப வந்து மத்திய அரசுல இருக்கக்கூடிய மந்திரிகள் அனைவரும் அமைச்சர்கள் அனைவரும் நாங்க வந்து 12 லட்சம் இமெயில zoho மெயிலுக்கு மாத்திட்டோம் அப்படிங்கிற நியூஸ் வெளியே வந்ததோ உடனே ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்ன மாதிரி பரப்புரைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், எந்தெந்த மாதிரி ஆபத்துக்கள்லாம் இவர் zoho ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, கம்பெனி தரப்புல இருந்து எந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிருக்காங்க, தனிநபர் தாக்குதல்ல அவர் எந்தெந்த மாதிரிலாம் தாக்கப்படுகிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கேபல் அப்படின்னு சொல்றது, இந்த டூல் கிட்டு கேபல், இதுக்கெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கும். இவங்க எல்லாமே வந்து இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்படும். இந்தியாவில் இருக்கிற ஒரு தொழிலதிபரையும் யாரையும் பாராட்ட மாட்டாங்க, அவங்க குறை சொல்லுவாங்க. அவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க, தகுடுதத்தம் பண்ணி தொழிலதிபர் ஆகிட்டாங்க, தகாத முறையில பணம் சம்பாதிச்சிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்களே தவிர, அதே வந்து ஜெஃப் பெசோஸ் அமேசான் நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், அவரை பத்தி பாராட்டி புகழ்வாங்க. அதே மாதிரி இவர் ஸ்டீவ் ஜாப்ஸ், அவர் இப்ப இல்லை, அவரை வந்து ஐபோன் ஆகுன்னு ஆப்பிள் மெக்கின்டோஷ் அது இதெல்லாம் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா வந்து இன்னும் பாத்தீங்கன்னாக்கா சுந்தர் பிச்சையே பார் தமிழர் ஒரு மண்ணும் கிடையாது. அவங்கெல்லாம் தமிழ்நாடு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, தமிழ்நாடு என்ன இந்தியாவுக்கே ஒண்ணும் பண்ண மாட்டாங்க அவங்கெல்லாம். அதனால அவங்கள போற்றி புகழ்வாங்க. அதே இங்க இருக்கிற தொழிலதிபர்கள் எவ்வளவோ தொழில், தமிழ்நாட்டிலே எத்தனையோ தொழிலதிபர் இருக்காங்க. ஓகே, அது மாதிரி முருகப்பா குரூப் இருக்கு, டிவிஎஸ் குரூப் இருக்கு, எவ்வளவோ குரூப் இருக்கு. அதே மாதிரி ராஜபாளையம் ராஜா அவங்களுடைய குரூப், ராம்கோ சிமெண்ட்லாம் நல்ல தொழிலதிபர்கள். அவங்கள பத்தி பாராட்ட மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவங்க எல்லாம் ஏதோ ஒரு அவங்கள எல்லாரையுமே ஏதோ ஒரு திருடர்கள் மாதிரி பார்ப்பாங்க. இதே மக்கள் வந்து அரசியல்வாதிகள் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அவன் சம்பாதிச்சிட்டான், சாமர்த்தியசாலி சம்பாதிச்சிட்டான், இவங்கெல்லாம் திருடர்கள் அந்த மாதிரி பார்க்க. என்ன மென்டாலிட்டின்னு தெரியல. முதல்ல இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர் பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, பல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அன்னதாத்தான்னு சொல்லணும் நம்ம, அதை விட்டுடுவாங்க. சரி, அடுத்தது இதெல்லாம் எனக்கு நான் கமெண்ட்லேயே நிறைய பார்க்குறேன், நீங்க வந்து தப்பா பேசுறீங்க, எல்லாமே தகுடுதத்தம் பண்ணி தான் சம்பாதிச்சாங்க, இப்படி சம்பாதிச்சாங்க அப்படி சம்பாதிச்சாங்க, ஒரு காலத்துல செஞ்சாங்க. அதெல்லாம் இப்போ வந்து நிறைய அதெல்லாம் வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. எதனால சொல்றேன்னா, கடந்த 11 ஆண்டுகள்ல எந்த மிகப்பெரிய ஊழலும் செய்யப்பட்டதாக தகவல்களே வரவே இல்லை. அதுக்காக உடனே சார் ஊழல் செஞ்சிருக்காங்க ஆனா மறைக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா ராகுல் காந்தி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு சின்ன குண்டூசியில ஊழல் பண்ணா கூட உடனே அதை ஊதி பெருசாக்கி ஐயோ கப்பலையே வித்து சாப்பிட்டுட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு இறங்கிடுவாங்க. அதனால அவங்க எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அவங்க எல்லாம் அசந்து போக மாட்டாங்க, ஏமாத்திர முடியாது. ஊழல் நடக்கவில்லை பெருமளவில் அப்படின்னா சின்ன சின்ன ஊழல் தான் கீழே இருக்கு. ஒரு தாலுகா ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அங்க ஏதோ ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ 2000. அதே மாதிரி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் அங்கெல்லாம் இல்லாம இல்ல, இருக்குதான். அது வந்து முழிக்கவே முடியாது. அதுதான் ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்துட்டோம் நம்ம. சரி, இப்ப நம்ம இதுக்கு வந்தோம்னா இந்த மாதிரி மக்கள் பயங்கரமா தாக்குதல் நடத்திருக்காங்க zoho மேலையும், அதை தவிர ஸ்ரீதர் வேம்புனுடைய தனிப்பட்ட முறையிலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க. இது எல்லாமே பின்னாடியில இருந்து யாரு தூண்டி விட்டுருக்காங்க? கார்பரேட் லெவல் அப்படின்னு, அதாவது ஒரு கம்பெனி லெவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா யார் அஃபெக்ட் ஆவாங்க யோசிச்சு பாருங்க. நாளைக்கே zoho வந்து ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு, அது ஒரு மிக மிக கடுமையான போட்டியாளராக மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களுக்கு இருக்கு அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் அடி வாங்கும். ஏன்னா இந்தியா மட்டும் எடுத்துக்கிட்டீங்கனாலே 140 கோடி மக்கள். அதை தவிர இந்த மாதிரி இப்ப இந்தியாவுக்கு வந்து குளோபல் சவுத்துல பலவிதமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அதுவும் பாரத பிரதமருக்கு வந்து மிகப்பெரிய அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. பல கண்ட்ரி வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க செய்யறோம்ன்றாங்க. அது மட்டும் இல்ல, ஈவன் இத்தாலி போன்ற நாடுகள் கூட ரெடியா இருக்காங்க. மெலோனி வந்து மோடி தான் எனக்கு வந்து ஆலோசகருங்கிற மாதிரி பேசுறாங்க, குருஜிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தம் என்ன ஆகும், இது கொஞ்சம் கொஞ்சமா பரவி பல நாடுகளும் வந்து மைக்ரோசாப்டை ஒதுக்கி வச்சுட்டு இந்திய தரவான ஜோகோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட நஷ்டமாகும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது புரிஞ்சுக்கணும். இப்ப என்விடியா கம்பெனி வந்து $5 ட்ரில்லியன் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்துடுச்சுன்னு 2 நாளைக்கு முன்னாடி படிச்சேன் நான். ஓகே, அந்த மாதிரி இருக்கும்போது ஜென்சன் ஹுவாங் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. அதுல வேடிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட அவர் வந்து $1 பில்லியன் தன்னுடைய சொந்த ஷேரை வித்திருக்காரு மார்க்கெட்ல, பணம் எடுத்திருக்காரு வெளியே. ஆனா கம்பெனி ஷேர் மேல போயிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், அமெரிக்கால பங்கு சந்தை அதீதமா அதிகரிச்சுட்டு வருது. எனக்கு இது ஒரு பெரிய டவுட் என்னன்னா, கடுமையான வீழ்ச்சி அடைய போகுதுங்க தான். அதுக்கு முன்னாடி மேல கொண்டு போய் ரீட்டைல் இன்வெஸ்டர்கிட்ட முட்டாள் மாதிரி எல்லாருக்கிட்டையும் தலையில கட்ட போறாங்கன்றது என்னுடைய அனுமானம். கண்டிப்பா வரும், வெயிட் பண்ணி பாருங்க. வேணா ரிசெஷனை பத்தி தனி வீடியோ போடுறோம், எக்கச்சக்கமா பாயிண்ட் வந்திருக்கு. சரி, அதுக்கப்புறமா இப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. கூகுளா இருக்கட்டும், ஏன்னா வாட்ஸ்அப் இப்ப அரட்டை வந்துருச்சு, 140 கோடி மக்கள் இதை யூஸ் பண்ணுவாங்க. நாளைக்கு இது அரட்டை அப்படிங்கறத வந்து ஸ்லைட்டா மாத்தி மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய பல இடங்கள் இருக்கு. இப்ப ஸ்ரீலங்கா இருக்கு, சிங்கப்பூர் இருக்கு, மலேசியா இருக்கு, அங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அது 140 கோடி மக்களா இருக்காது. உலகத்தினுடைய மொத்த மக்கள் தொகையில ஒரு 25% 30% அவங்க பேசினா அந்த அளவுக்கு வருமானம் மைக்ரோசாப்டுக்கோ கூகுளுக்கோ வாட்ஸ்அப்க்கோ பேஸ்புக்குக்கோ குறையும். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அதனால என்ன பண்ணாங்க, அட்டாக் zoho, ஆக்கிரமன் அப்படின்னு அந்த மாதிரி இறங்கியிருக்காங்க. அதுக்கு இந்த சோசியல் மீடியா மக்களை யூஸ் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் பணம் போய் சேர்ந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. சோசியல் மீடியால என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் பாய்காட் zoho அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காக ஆரம்பிச்சு அப்படிங்கிறத பார்க்க ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சு, நம்மளே வந்து மொபைல் என் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம், கூகுள் பே. நம்ம அதுக்கு போகும்போது என்ன சொல்லுவோம், லொகேஷன் ஷேர் பண்றியா, அலோவ். உன்னுடைய இதை பார்க்கலாமா, உன்னுடைய கான்டாக்ட் லிஸ்ட் பார்க்கலாமா, அலோவ். நம்ம கண்ணை மூடிக்கிட்டு எந்த செயலியா இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கா இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு அலோவ் அலோவ் அலோவ். எங்கேயாவது நீங்க don't allow அப்படின்னா அது நின்றுடும், அவ்வளவுதான், உங்களுக்கு வராது. அந்த மாதிரி ஆயிடும். ஒண்ணும் இல்ல, சாதாரண இந்த டாக்ஸி ஆப் எடுத்தாலே அலோவ் வருது, எல்லாத்துக்கும் அலோவ். நம்மளை அறியாமையே நம்மளுடைய தகவல்களை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, அலோவ், நான் அலோவ் பண்ணிட்டேன், நீ எப்ப வேணா உள்ள பூந்து என்னுடைய பர்சனல் டேட்டா முதற்கொண்டு எடுத்துக்கங்க. இன்ஸ்டாகிராம்ல ஆதார் கேக்குறாங்களா, கொடுத்துருங்க. பாஸ்போர்ட் டீடைல்ஸ் கேக்குறாங்களா, கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, zoho நம்மளுடைய பர்சனல் டேட்டாவெல்லாம் திருடிடும், நமக்கு பாதுகாப்பு இல்லை, நம்மளுடைய செக்யூரிட்டி அப்படியே அழிஞ்சு போயிடும், நம்மளுடைய மொபைல் போனு கம்ப்யூட்டர் எல்லாமே முடக்கப்படும், பேங்க் அக்கௌண்ட்லாம் காலி பண்ணிடுவாங்க, அது இதுன்னு பரப்புரை. என்ன பரப்புரை? நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் எக்ஸ் தளத்திலையும் மற்ற சமூக ஊடகங்களையும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பதிவுகள் வந்திருக்கு ஜோகோவிற்கு எதிராக. அது வந்து இன்டைரக்டா நான் சொல்லணும்னா இந்தியாவிற்கு எதிராக. ஏன் ஒரு இந்திய கம்பெனி வந்தா என்ன, உலகளாவில் ஒரு இந்திய கம்பெனி வந்தா என்ன தப்பு? அது இந்தியாவுக்கு பெருமை தானே, அது இந்தியாவுக்கு வருமானம் தானே, அது நினைக்க மாட்டாங்க. ஃபாரின் அது நல்லது, அவங்க என்ன கேட்டாலும் நான் ஓப்பனா சரி எடுத்துக்கோன்னு சொல்லுவேன். ஆனா இந்திய கம்பெனி செய்யக்கூடாது. எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இல்லை அரட்டையில. ஆனா அவர் zoho சொல்றாரு, நான் வந்து ப்ராமிஸ் பண்றேன், எந்த ஒரு சின்ன டேட்டாவை கூட நான் யாருக்கும் காமிக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், எல்லாமே செக்யூர்டு அப்படிங்கிறார். அதை முன்னாடியே நான் வந்து Ministry of Electronics and Information டெக்னாலஜியினுடைய secretary Thiru S Krishnan அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்கிறத தெள்ள தெளிவா சொன்னேன். செக்யூர்டு அப்படின்னு நாங்க நம்பினதுக்கு அப்புறமா தான் மக்களுக்கே இதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படிங்கிறார், இதை அனுமதிச்சோம் அப்படிங்கிற. ஸோ ஆக சரி, இந்த மாதிரி பதிவுகளை எதில் போடுறாங்க அப்படின்னு, அதே கூகுள்ல இருந்து கூகுள் மெயில்ல போடுறாங்க, அதே வாட்ஸ்அப்ல போடுறாங்க, ஃபேஸ்புக்ல போடுறாங்க, எல்லாமே வெளிநாட்டுல டேட்டா இருக்கக்கூடிய. ஆக மொத்தம் இது எல்லாத்தையுமே அவங்க வந்து என்ன, இந்தியால நிறைய அதிருப்தி வந்திருக்கு, இப்பதான் சரியான தருணம் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு, அங்க மாதிரி ஆரம்பிக்க போறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன், எதுக்காக செய்யணும், ஏன் செய்யணும், அவங்ககிட்ட எதுக்கு அடிமையா இருக்கணும், நமக்கு வந்தாச்சு, நம்மளுடைய ஓன் இது இருக்கு, அந்த அறிவு வராது. சோ ஆக மொத்தம் இந்த மாதிரி இருக்குங்களா? சரி, இதை தவிர என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீதர் வேம்பு பிஜேபியினுடைய ஏஜென்ட், அவர் ஒரு RSS வாதி, சங்கி, இவரை நம்பாதீர்கள், இவர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்துடுறாங்கிறாரு நம்மளுடைய தரவுகள் எல்லாத்தையும், அந்த டேட்டாலாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டேட்டாவை வித்துருவாங்க.
என்ன பைத்தியக்காரத்தனம்! கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எதுக்கு உங்களுடைய டேட்டாவெல்லாம் விற்கணும்? யாருக்கு விற்கணும்? அதானிக்கு அம்பானிக்கு வித்துருவாங்களா? ராகுல் காந்தி அடுத்த டூல் கிட்ட நீங்க வேணா பாருங்க, அடுத்த பரப்புரையில அவர் தான் ஜோகோனால எல்லா தரவுகளையும் மக்களுடைய தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து அதானிக்கு அம்பானிக்கும் வித்துட்டாரு மோடி அப்படின்னு சொல்ல போறாரு. நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, வருதா இல்லையா பாருங்க. ஏன்னா ஒரு இது எதுக்கு மோடி வந்து தனிநபரனுடைய டேட்டாவை வந்து எதுக்கு மோடி அவர்கள் கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு விற்கணும்? யாருக்கு விற்க போறாங்க? ஆக மொத்தம் ஸ்ரீதர் வேம்பு மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல், காழ்ப்புணர்ச்சியும் காட்டப்பட்டு வருது. அதை தவிர அந்த zoho கம்பெனி மேல நடத்தக்கூடிய தாக்குதல் கார்பரேட் லெவல்ல போட்டியே இருக்கக்கூடாது. அந்த போட்டியை அடியோட அடிச்சு ஒழிச்சிடணும், நம்ம தான் நிலைச்சு நிக்கணும். அதனால முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் பலதும் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய ஹேக்கிங்லாம் வரும். zoho மெயில்ல வந்து ஹேக்கிங் வரும், அதை அப்படியே இது பண்ணுவாங்க. ஆனா அதற்கான ஃபயர் வால்ஸ் சொல்லக்கூடிய சேஃப்டி மெஷர் எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. அதையும் நம்ம கொஞ்சம் நம்பலாம். சோ இது மாதிரி அந்த பக்கம் போயிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சோசியல் மீடியா திடீர்னு ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத பார்த்தா இதெல்லாம் ஏதோ ஆட்டோமேட்டிக்கா தானாகவே நடந்தது அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கை அறவே கிடையாது. எல்லாமே தூண்டுதலின் பெயர் உற்பத்தி செய்யப்பட்டு, தூண்டுதலின் பேரில் உற்பத்தி செய்யப்பட்ட பதிவுகள் வந்து கொண்டிருக்கு. இந்திய அரசுக்கு எதிராக, ஜோகோவுக்கு எதிராக, ஸ்ரீதர் வேம்புக்கு தனிப்பட்ட முறையில் எதிராக, இதுல பல கட்சிகளே இன்வால்வ்டு. இதுல காங்கிரஸ் போன்ற இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு எது செய்தாலும் பிடிக்காத கட்சிகள் அவங்களும் இதுல இறங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஐடி செல் மூலமா அடிச்சு விடுறாங்க அப்படியே சோசியல் மீடியா எல்லாத்துலயும், எக்ஸ் தளமா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ஏகப்பட்ட நியூஸ் வந்து. சரி, இது ஒரு பக்கம். இதை தவிர தனிப்பட்ட முறையில தகாத முறையில ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் மேல பலவிதமான தாக்குதல்கள் நடக்கும். அதாவது இது அடிதடி இல்ல, சொற்போர், வார்த்தையால அடிச்சு நொறுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு இதுல குறிப்பா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அதை சார்ந்த சில அமைப்புகளும் ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தலித்துகளுக்கான ஒரு அரசியல் கட்சி இருக்கு. அந்த அரசியல் கட்சியில இருக்கிறவர் வந்து எந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடச்சே கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லையா இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு தோணுது. அவர் எடுத்த உடனே சொல்றாரு, என்ன மன்னிச்சுக்கோங்க இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்றதுக்கு, ஸ்ரீதர் வேம்புன்னு ஒரு நாய் சுத்திக்கிட்டு இருக்கு, அவனை அடக்கி வைக்கணும். 20,000 கோடிக்கு அதிபதினு சொல்லிக்கிறாரு. அவன் வந்து தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கோயில் கட்டணும்னா சொல்லுங்க, நான் பண உதவி செய்யறேன், நிதி உதவி செய்யறேன், நீங்க கோயில் கட்டுங்க அப்படின்னு. சரி, அவங்களும் பணம் வாங்கிக்கிறாங்க, கோவிலை கட்டுறாங்க. அப்படியே இந்த நாட்டை இந்துத்துவாவா மாத்தணும்னு பாக்குறாங்க. தலித்துகள் எல்லாரையும் இந்துவா மாத்தணும்னு பாக்குறாங்க. தலித்துகள் ஆல்ரெடி இந்துக்கள் தானே இருக்காங்க. இந்த சாதி பிளவு எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தது தானே, அதை கேட்க கூடாது. சரி, அப்படியே போகட்டும். அவர் என்ன செய்யறாரு? கோவில் தானே கட்டுறாரு, ஒரு அமைதியான வழியில வழிபாட்டு தலம் தானே கட்டித்தரத்துக்கு பண உதவி தானே செய்யறாரு. சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு? அந்த கோவிலை கட்டிட்டு அந்த கோவில் நிர்வாகம் அது இது எல்லாத்தையுமே அந்த அங்க இருக்கிற அந்த கிராமத்து மக்கள் கையிலே ஒப்படைச்சிடுறாரு. அவர் ஒண்ணும் அங்க தர்மகத்தாவை போய் உட்காந்துக்கிட்டு இல்ல, நீங்களே பராமரிங்க, நீங்களே என்ன வேணா செய்யுங்க, விழா எடுங்க, பண்டிகை கொண்டாடுங்க, வழிபாடுங்க நடத்துங்கள், அதெல்லாம் அவர் எல்லாம் உங்களை சார்ந்தது. ஏதாவது பண உதவி வேணும்னா சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன், என்னால எவ்வளவு முடியுமோ அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. என்ன ஆக்டிவ் ரோல் இருக்கு அவருக்கு? ஒரே காழ்ப்புணர்ச்சி தான். கண்ணாப்புண்ணு திட்டுறாங்க. அவருடைய ஜாதி பெயர், அவர் பிராமணர்னு சொல்லி திட்டுறாங்க. கேவலமா இருந்தது அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு. நீங்க சொல்லலாம், சார் நீங்களும் பிராமின் அதனாலதான் அந்த மாதிரி சார். கிடையாது, நான் அந்த மாதிரி சொல்றேன். நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என் நாடு முக்கியம். என்னுடைய மதம் சார்ந்த வழிபாட்டு முறைகளை நான் தீவிரமா கடைபிடிப்பேன், அது வேற விஷயம். ஆனா நாடுன்னு வந்துச்சுன்னா அந்த நாடு முக்கியம். அதை நான் தெள்ள தெளிவா பல வீடியோல சொல்லியிருக்கேன். அது சார்ந்த பதிவுகளாகத்தான் நான் முன்னெடுத்து செய்வேன். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ரைட், நீங்க அப்பனா பிஜேபிக்கு ஆதரவா? இன்னைக்கு தேதியில அந்த கட்சி நல்லபடியா எல்லாம் நாட்டுக்கு செய்யறாங்க. கடந்த 11 ஆண்டுகள்ல ஆன வளர்ச்சிகளை நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி 60 ஆண்டுகள்ல ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வி வரும். இது நல்ல பார்ட்டி, இவங்க நாட்டுப்பற்று உடையவர்கள், இவர்களுக்கு இந்த நாடு முக்கியமா படும், இந்த நாட்டின் பாதுகாப்பு, இந்த நாட்டின் வளர்ச்சி, இந்த நாட்டின் மக்கள் முக்கியமா படுறாங்க. அதனால நான் அதுலயே நாளைக்கு வேற சில தலைவர்கள் வந்து தகாத முறையில நடந்துக்கிட்டாங்கன்னா முதல்ல கண்டிச்சிடும், ஒதுங்கிடுவாங்க, அவ்வளவுதான். சோ இப்ப அவரை வந்து அவருடைய ஜாதி பெயரை சொல்லி திட்டுறது இந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா மக்கள் கிட்ட சொல்றாங்க, அந்த நாய் ஸ்ரீதர் வேம்பு வந்தா விரட்டி அடிங்க, அவங்க கிட்ட நீங்க பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. நாங்க செய்யறதே வேற, எங்களுடைய அதாவது நாங்க கையில எடுக்கக்கூடிய விதமான நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கும்னு நீங்க இன்னும் இது வரைக்கும் அனுபவிச்சது இல்லை, அனுபவிப்பீங்க, இந்த மாதிரிலாம் பேசு. சரி, நான் என்ன கேட்கிறேன், அவர் என்ன செய்யறாரு? அந்த தலித்தின மக்களை கூட நீ 10வது படிச்சிருக்கியா, ஃபெயிலா பாஸா, என்ன மார்க், எதையுமே பாக்குறது இல்ல. எதையுமே பார்க்காம உனக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அந்த ஆப்டிடியூட் இருக்கா, நீ வா, நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நான் ட்ரைனிங் கொடுத்து உன்ன முன்னேற்ற, என் கம்பெனில வேலை செய், இல்ல வேற கம்பெனிக்கு போகணுமா போய்க்கோ. தன்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு வாட்ச்மேனுக்கு, இத்தனைக்கு அவர் இஸ்லாமியர், கவனிச்சுக்கோங்க நல்லா, நான் இது இருக்கு, ரெஃபரன்ஸ் இருக்கு, நம்மளால பாத்துக்கலாம். ஒரு இஸ்லாமியர் வாட்ச்மேனா கம்பெனில இருந்தார். அவர் வந்து இங்க போற வரவங்க கிட்ட எல்லாம் இந்த ஐடியை பத்தி பேசிக்கிட்டே அந்த இன்ட்ரெஸ்ட்டை பார்த்த உடனே நீ வா உள்ள வாட்ச்மேனா வேலை பார்த்தது போதும்னு சொல்லி அவருக்கு கோடிஃபிகேஷன் அதெல்லாம் கோடிங் எல்லாம் சொல்லி கொடுத்து அவரை வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்டா மாத்திருக்காரு. இதுதான் சமூகத்தை முன்னேற்றத்திற்கான வழி. அதை விட்டுவிட்டு அடங்க மறு, அத்துமீறு, லா அண்ட் ஆர்டரை மதிக்காத, அரெஸ்ட் ஆனா உள்ள போய் உட்காந்துக்கோ, எவன் வேலை கொடுப்பான் நாளைக்கு ஜெயில இருந்து வெளியில வந்து ஹிஸ்டரி ஷீட் பார்க்க மாட்டாங்க. எந்த மாதிரி முன்னெடுப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ 10ஆம் கிளாஸோ 12ஆம் கிளாஸோ படிப்பு அப்படின்னு நம்ம படிக்கிற கிராஜுவேஷனோ, அது பிடெக்கோ எம்டெக்கோ இல்லை வந்து பிகாமோ பிஎஸ்சியோ ஏதோ ஒண்ணு, அது ஒன்லி ஃபார் நாலேஜ். நம்ம எங்க குழப்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய படிப்புக்கு வேலைக்கானதுன்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸ்கில்லுக்கும் வேலைக்கும் தான் சம்பந்தம். நீங்க படிக்கிறது உங்களுக்கு நாலேஜ், உங்களுடைய விஸ்டம், அறிவு வளர்ச்சிக்கு. அதை உபயோகித்து நீங்க இன்னும் திறமையா ஒரு ஸ்கில்ல வளர்த்துக்கிட்டு வேலை செய்ய முடியும். தயவு செஞ்சு அந்த குழப்பத்தை விட்டுடுங்க. இவர் அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புல தான் இருக்காரு. எனக்கு ஆக்சுவலா ஆச்சரியமா இருந்தது. நான் மனசுல என் நினைச்சு என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னத்தை சொல்லி தருவேன்னா அவர் செயல நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் வெறும் வாயால சொல்லிட்டு இருப்பேன் ஸ்டூடெண்ட், படிப்புக்கும் வேலைக்கும் இங்க சம்மந்தம் கிடையாது. ஸ்கில் சார்ந்தது வேலை, படிப்பு வந்து அறிவு சார்ந்தது, அவ்வளவுதான். அறிவையும் ஸ்கில்லையும் மிக்ஸ் பண்ணி பெட்டரா பண்ணலாம், அதுதான் அல்டிமேட். அந்த மாதிரி. சரி, இது ஒரு பக்கம். இந்து கோயில் கட்டல என்ன தப்பு உங்களுக்கு? கட்டக்கூடாது. இதன் மாதிரி அவங்க சொல்லும் போதுதான் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன சந்தேகம் வருது? இதன் பின்னாடி இருக்கக்கூடிய மிஷினரி, மற்ற மதங்கள், அவங்க இருக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அது மேல சந்தேகம் வரும். அப்ப வந்து ஒரு மிஷனரி வந்து கன்வர்ஷனுக்காக கையில பைபிளையும் கொடுத்து கூடவே 2 கிலோ அரிசியும் கொடுத்து ஒரு 500 ரூபாய் பணம் கொடுத்தா அது பரவாயில்லையா? அப்பயே உடனே வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு 50 குடும்பங்களை மத மாற்றம் செஞ்சுட்டு அவங்க கிட்டே திருப்பி அந்த பணத்தை டொனேஷன் வாங்கி ஒரு சின்ன சர்ச்சு கட்டிட்டா பரவாயில்லையா? அது அலௌடா? எந்த மாதிரி இது பண்ணோம்? அது நாயகின்னு கண்ணாப்பண்ண வார்த்தைக்கு வார்த்தை அதை யூஸ் பண்ணிருக்காரு. அந்த மாதிரி ஒரு இவரெல்லாம் நினைச்சிருந்தா அமெரிக்கால இருந்து எதுக்குங்க வரணும்? இவரோ இல்ல நான் சொன்ன அந்த பன்னீர்செல்வம் மதனகோபால் எதுக்கு இந்தியாவுக்கு வரணும்? அவங்க பாட்டுக்கு ஜாலியா ஹாப்பியா லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்துட்டு அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அவங்களாம் ஏதோ நம்ம நாட்டுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி போட்டு இதையும் தாண்டி ஒரு அரசியல் கட்சி, இது வந்து எனக்கு எந்த அளவுக்கு கன்ஃபர்ம்டு நியூஸ்னு தெரியாது, ஆனா சொல்றேன், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வாட்ஸ்அப்ல இது மாதிரி சமூக ஊடகங்கள்ல வந்த செய்தி. இதே Sridhar Vembu speciality semiconductor services அப்படின்னு ஒரு சிஸ்டம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இந்த சிப் மேனுஃபேக்சரிங்கை சென்னைக்கு அருகில் உள்ள ஒரகடம்ங்கிற இடத்துல ஆரம்பிக்கிறதாக ஒரு பிளான்லாம் கொண்டு போய் மத்திய மாநில அரசு கிட்ட கொடுத்துருக்காரு. அங்க அவருக்கு பலவிதமான இன்னல்கள் வந்ததோட இல்லாம நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கான பர்மிஷன்ஸ்லாம் 1008 பர்மிஷன் இருக்கும். அதுல வந்து ஏதாவது லஞ்சம் கேட்பாங்க, அதான் நம்ம பார்த்துருக்கோம். அது மீறி அதுக்கு மேல போயாச்சோம். அதுக்கு மேல போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, 51% உங்க கம்பெனியில ஷேர் ஹோல்டிங் எங்களுக்கு பங்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்ட உடனே அலறி அடிச்சுட்டு காமா ஓடி வந்துட்டார். வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய கான்டாக்ட்லாம் வச்சு, நான் சொன்ன மாதிரி ஒரு 2023 இருந்து பிரதமர் மோடி, அஜித் தோவல் இவங்க கூட எல்லாம் இருந்து போய் அஸ்வினி வைஷ்ணவ். அப்போ அவர் வந்து இங்க இருக்கிற ஒரு சிறந்த பத்திரிகையாளர் மூலமாக RSS connection அதெல்லாம் வச்சு இந்த மாதிரி நான் கேட்குறாங்க, நான் என்ன செய்யட்டோம்னு, நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க, வேற மாநிலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ஒரிசாக்காரர், ஒரிசால பாஜக ஆட்சி இருக்கு. இப்போ அந்த ஃபேக்டரி சிப்பு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒரிசாக்கு போயிடுச்சு. இது ஒன்னாச்சுங்களா? இதை தவிர இன்னொரு விஷயம் முக்கியமான, சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்ப முனைப்புல இருக்காரு. தன்னுடைய ஆந்திர பிரதேசத்தை வந்து ஒரு மிக மிக முக்கியமான IT centre, அவர் எப்படி ஹைதராபாத்தை வளர்த்து எடுத்தாரோ, சைபர் சிட்டி சைபராபாத்னே சொல்லுவாங்க அதை. அந்த சந்திரபாபு நாயுடு வந்த போது டஃப் காம்படிஷன் கொடுத்தது பெங்களூருக்கு அது சைபராபாத். இப்ப வேற விஷயம், ஏன்னா தெலுங்கானா போய் காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க, அது வேற விஷயம். ஸ்ரீதர் வேம்பு வந்து தன்னுடைய இன்னொரு யூனிட் ஜோகோவோடது தென்காசியை விட்டுட்டு வேற எங்கேயாவது ஆரம்பிக்கலாம்ன போது ஹைதராபாத்ல ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு யோஜனை வந்து, அதை கேள்விப்பட்ட சந்திரபாபு நாயுடு சொன்னாரா, நீங்க எதுக்கு சிட்டி சிட்டின்னு போறீங்க, நீங்க உங்களுக்கு தான் சிட்டி பிடிக்காது, நீங்க தென்காசியில தான் இருக்கீங்க, அதே மாதிரி ஒரு டியர் 3 சிட்டி நான் உனக்கு தரேன், ரேணிகுண்டால நீங்க வந்து உங்க கம்பெனியினுடைய யூனிட் ஆரம்பிங்க, நான் எல்லா ஃபெசிலிட்டியும் செஞ்சு தரேன். சரின்னு ஒத்துக்கிட்டு அங்க ஆரம்பிக்க போறாரு. தமிழ்நாட்டுல இருந்து யாருமே கேட்கறதுக்கு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தான் கம்பெனிலேயே 51% பங்கு வேணும்னும் போது என்னத்தை சொல்ல முடியும் நம்ம? ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னாக்க பல விதத்துல கார்பரேட் லெவல்ல போட்டு தாக்குறாங்க, இவரை எப்படியாவது முடக்கி அழிச்சிடணும்னு பாக்குறாங்க. இன்னொரு விதமா பார்க்கும்போது சோசியல் ஆங்கிள் பார்த்தோம்னாக்க மக்களை வந்து படிப்பு இல்லாவிட்டாலும் முன்னேற்றம் அடைவதற்கான வழிகளை அடைத்து விடுகிறார்கள். அவங்ககிட்ட போகாத, இவங்கிட்ட போகாத, தனக்கு அடிமையாவே வச்சிருக்கோம், கொடி பிடிச்சுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு வளர விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒண்ணு இருக்கு. மூன்றாவதா இதே சோசியல், அது வந்து ஒரு டிஸ்ஹார்மனி அப்படின்னு சொல்ல வேணாம். சோசியல் டிஸ்ஹார்மனில டெமோகிராஃபியை மாத்தணும்னு துடிக்கிறாங்க. அப்படி ஹிந்துக்கள்னா பிடிக்கவே மாட்டேங்குது, அழிச்சிடணும். கோவில் கட்டக்கூடாதுன்னு ஒருத்தர் மேடை ஏறி பப்ளிக்கா பேசுறாரு, அவர் மேல ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை காவல்துறை நான் எடுக்கவே இல்லை. ஆக மொத்தம் இந்து மதத்தையும் அழிக்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு ஆதரவா நின்று இந்த மாதிரி பரப்புரை செஞ்சு இவரை போக விடாம செஞ்சு பல ஆங்கிள் zoho கம்பெனியும் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் தனிப்பட்ட முறையிலையும் பல இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார். நம்ம வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நாட்டு நலன், இந்த நாட்டினுடைய மக்கள், அது தலித்தா இருக்கட்டும் வேற யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க நல்ல வேலைக்கு வரணும், நல்ல முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.